ஹாய் ஹலோ வணக்க மக்களே வெல்கம் பேக் டு அவர் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன் டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்கணும் நினைக்கிறீங்களா அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நாங்கள் போன்ற வீடியோ மூலயமா ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு சூப்பர் ஸ்பாட்னே சொல்லுவேன் குற்றால சீசனும் பீக்ல தான் போயிட்டு இருக்கு இன்ஃபர்மேஷன் அபவுட் ஆல் ஃபால்ஸ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு தான் மக்களே இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கு இந்த டைம்ல வாட்டர் ஃபுளோ நல்ல கண்டிஷன்ல இருக்கு மக்களே ஒன் டேக்கு த்ரீ டைம்ஸ் லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம் ஸோ தொடர்ந்து இது போல அப்டேட்ஸ் பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இன்னைக்கு கிளைமேட் வெயில் தான் ஆமா மக்களே ரெய்ன்ல குறைஞ்சிருச்சு அண்ட் எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சீசனை நீங்களும் குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க உங்களோட டெய்லி ரொட்டீன்ல இருந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டைம்ல ஃபால்ஸ பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கு மெயின் ஃபால்ஸ முடிச்சாச்சு வாங்க அடுத்த ஃபால்ஸ பாக்கலாம் இப்ப நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் புளி அருவிக்குதான் மக்களே டியூஸ்டே மார்னிங் இன்றைய தேதியில டைகர் ஃபால்ஸ் ஓபன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி வாட்டர் ஃபுளோ சூப்பரா இருக்கு நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸ விசிட் பண்ணிருக்கீங்களா ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸ ஜஸ்ட் ஒரு வீடியோ எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க உங்க வீடியோ எங்க சேனல்ல வர்றதுக்கு ஒரு சான்ஸ் தான் மிஸ் பண்ணிடாதீங்க அண்ட் மக்களும் என்ஜாய் இருக்கிறாங்க ஆவணி மாசம் யாருமே அவ்வளவா விசிட் பண்றதே இல்ல பட் இந்த டைம்ல தான் குளிக்க இருக்கும் இந்த சீசனுக்கு நீங்க எந்த ஃபால்ஸ விசிட் பண்ணீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க டோன்ட் த சீசன் இப்ப நம்ம வந்திருக்கிற இருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலத்திலேயே எல்லாருக்கும் ஃபேவர்டான குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பனா தாங்க இருக்கு குளிக்க அனுமதி அண்ட் இந்த டைமில் ஃபால்ஸ் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது நேச்சரை விரும்புகிறவங்களுக்கு மஸ்ட் ட்ரை மக்கள் கூட்டம் ஓரளவு தான் இருக்குது வெதர் கண்டிஷன் வேற லெவலில் இருக்குது மக்களே வாட்டர் ஃபுளோவும் இப்போ வரைக்கும் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது நீங்கள் எப்போ குற்றாலம் வரப்போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க வாட்டர் ஃபுளோ செம்மையா இருக்கு ஸோ ஃபால்ஸ் விசிட் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் கரெக்ட் டைம் நம்ம சேனல்ல அப்டேட் செக் பண்ணிட்டு சீக்கிரமா ஃபால்ஸ விசிட் பண்ணி பாருங்க சோ ஓவராலா எல்லா ஃபால்ஸ்லயும் தடவலகி குளிக்க விட்டாச்சு சோ குற்றாலம் வரலாம்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க விஷுவால் சேஃப் அண்ட் எக்ஸைட்டிங் ஜேர்னி உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபிள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க உங்க ட்ராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும் டைரக்ட் கால் பண்ண செவன் ஃபோர் ஒன் நைட் ஃபைவ் ட்ரிபிள் டூ ஃபோர் த்ரீ ஆர் செவன் ஃபோர் ஒன் நைட் ஃபைவ் ட்ரிபிள் ஒன் ஜீரோ டூ நம்பரை யூஸ் பண்ணுங்க அண்ட் அது மட்டும் இல்லை இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட குரூப்பா வரவங்களுக்கு புக்கிங்ல ஆஃபர்ஸ்மே கொடுக்க போகிறோம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் அப்டேட்ல சந்திக்கிறேன் டட்டா பை பாய்